6 தலைப்புகள் உங்களுக்கு இந்த பாடம் தொடர்பாக தரப்பட்டிருக்கு. Philosophy of qualitative research, அதே போல இன்ட்ரடக்ஷன் டு Qualitative Research, மற்றது டைப் ஆஃப் ரிசர்ச், மற்றது குட் ப்ராக்டிஸ், அதே போன்று ரிசர்ச் மெத்தட்ஸ், அதே போல எத்திக்ஸ் சொல்லி இந்த 6 தலைப்புகள் எங்களுக்கு தரப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் அதை தமிழ்ல பார்த்தோம்னு சொன்னால் பண்புசார் ஆய்வு தத்துவம், பிறகு பண்புசார் ஆய்வுக்கான அறிமுகம், பிறகு எங்களுக்கு பண்புசார் ஆய்வினுடைய வகைகள், பிறகு ஆய்வினுடைய பண்புகள், பிறகு ஆய்வினுடைய படிமுறைகள், பிறகு ஆய்வின் நெறிமுறைகள் என்று சொல்லி இந்த 6 தலைப்புகள் எங்களுக்கு அதில் முக்கியமாக உள்ளடக்கப்பட்டிருக்கு. அதே அதுக்குள்ள உபபிரிவுகளாக அல்லது உப தலைப்புகள் பல குறிப்பிடப்பட்டிருக்குது. ஆய்வினுடைய அறிமுகத்துக்குள்ள எங்களுக்கு வரலாற்று ரீதியான விருத்தி, பிறகு காரணம், முக்கியமான அம்சங்கள், பிறகு இந்த பண்புசார் ஆய்வு, அளவைசார் ஆய்வு தொடர்பான இரண்டுக்கும் இடையிலான ஒப்பீடுகள் போன்றவை, பிறகு ஆய்வு வகைகளுக்குள்ள காணப்படுகின்ற வகைகள் தொடர்பாக, பிறகு எங்களுக்கு இந்த ஆய்வின் பண்புகள், நிகழ்ச்சித்தன்மை, மற்றது முக்கோணத்தன்மை, பிறகு கடத்தல் போன்ற விடயங்கள். பிறகு எங்களுக்கு இந்த ரிசர்ச் மெத்தட்டுக்குள்ள வந்து ஆய்வு முறைகள் அல்லது படிமுறைகள் என்ற அடிப்படையில அதுக்குள்ள வருகின்ற மாதிரி தெரிவு, தரவு சேகரிப்பு, தரவு பகுப்பாய்வு போன்ற பிறகு எங்களுக்கு இந்த ஆய்வில பயன்படுத்தப்படுகின்ற நெறிமுறை, அதுக்குள்ள நடைமுறைகளுக்குள்ள எங்களுக்கு சில விடயங்கள் சொல்லப்பட்ட அடிப்படை நெறிமுறைகள், பிறகு அதனுடைய நோக்கம் செயல்முறைகள் அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல வந்து எங்களுக்கு என்ன சொன்னால் உண்மையாகவே ஒரு ஆய்வை பற்றிய ஒரு கன்செப்டை வந்து எங்களுக்கு வளர்த்து கொண்டா இந்த விடயம் எங்களுக்கு ஒரு சிக்கலான பகுதியாக இருக்காது. நான் இந்த வருடம் பட்டமளிப்பு விழா நடந்திருந்த நினைக்கிறேன். பல மாணவர்கள் பட்டம் பெற்றிருந்தார்கள். அப்ப அவர்களுக்கு வந்து நான் இந்த பாடம் ஏற்கனவே இந்த ஜூம்ல வந்து இந்த பாடத்தை கொண்டு போயிருந்தேன். நான் நிறைய பேர் கஷ்டம்னு சொல்ற ஒரு பாடம், கஷ்டமான ஒரு பாடம் தான். ஒரு என்ன சொல்றது, மற்ற பாடங்களோட ஒப்பிடும் பொழுது சூழல் கல்வியோட அல்லது சொலிட் வேஸ்டோட ஒப்பிடக்குள்ள இது கொஞ்சம் கடினமாக இருக்கு. இந்த கலைச்சொற்களை விளங்கிக் கொள்றதை பொறுத்து தான் எங்களுக்கு பாடம் வந்து மிகவும் தெளிவாக இருக்குது. மற்றது இன்னொரு விடயம் என்னன்னு சொன்னால், எங்களுக்கு பல்கலைக்கழகத்துல படிக்கிறவங்களுக்கு ஒரு ஆய்வு அல்லது ஆய்வினுடைய அறிமுகம் அல்லது ஆய்வு முன்மொழிவுகள் எழுதுறதுக்குரிய பயிற்சிகள் வழங்கப்படும் அவங்களுக்கு. அப்போ செயல்முறையோடு சார்ந்ததாக அங்க போகக்கூடாது. அல்லது ஸ்பெஷல் விசேட கற்கை நிறைய தொடர்ச்சாக்களா இருந்தால் அவர்களுக்கு ஆய்வுகள் இருக்கும். வருட இறுதியில வந்து ஆய்வுகள் இருக்கு. உங்களுக்கு நாங்கள் நாலாவது வருடத்துல பல்கலைக்கழகம் படிக்கும் பொழுது சிறப்பு கற்கை படிக்கக்குள்ள நாங்கள் ஜியோகிராபி செய்ய வேண்டியிருந்தது. அதே போல் அடுத்தடுத்த பட்டங்களும் வந்து ஆய்வோடு சம்பந்தப்பட்டிருந்தது. அந்த ஆய்வு தொடர்ச்சியாக வரும். அதே போல உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது எக்ஸ்டர்னல் டிகிரியை பொறுத்த வரைக்கும், நீங்க உங்களுக்கு அந்த ஆய்வு ஒன்று செய்யறது பற்றியோ இது பற்றியோ உங்களுக்கு இல்லை என்ற காரணத்தினாலே உங்களுக்கு இந்த சொற்கள் அல்லது இந்த பகுதி வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் என்னுடைய இந்த வகுப்பில தொடர்ச்சியாக நீங்க இணைந்து கொண்டிருக்கிறது இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த விடயங்களை நான் இதை ஒரு ப்ராக்டிக்கல் வைஸா செய்கிற ஒரு ஆளுக்கும் நம்ம பாடமாக்கி செய்கிற ஆட்களுக்கும் இடையில வித்தியாசம் இருக்கு ஒரு விஷயத்தை வந்து. அந்த அடிப்படையில் இந்த ஆய்வுகளை பொறுத்த வரைக்கும் பல ஆய்வுகளோட தொடர்புடையவர்கள் இந்த குறிப்பிட்ட விடயத்தை கற்பிக்கும் போது ஒரு பாடம் எந்த பாடமா இருந்தாலும் சரி, ஒரு ஐசிடி என்று எடுத்துக்கொண்டோம்னால் ஐசிடி பாடத்தை வந்து ஒரு சாதாரணமாக ஒரு படிச்சு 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 படிப்பிக்கிறது, அதான் ப்ராக்டிக்கல்ல செய்து கொண்டிருக்கிற படிக்கிறது வித்தியாசம் இருக்கு. ஒரு சாதாரண இன்னொன்று எடுத்துக்கொள்வோமே, ஒரு ரிப்பேரிங் செய்யற கம்ப்யூட்டர் ரிப்பேரிங் செய்யற ஒருவன் இருக்கும், ஐசிடி படிச்ச ஒரு ஆள் அதை பற்றி விளக்கம் கொடுக்குறது வித்தியாசமா இருக்கு. ரிப்பேரிங் செய்தவன் வந்து இலகு நுட்பங்களை ஈஸியாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. ஆகவே இந்த ஆய்வு தொடர்பாக நீங்க அந்த பாடம் தொடர்பாக நீங்க பயம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. என்றால் இந்த ஆய்வுகள் இதோட சம்பந்தப்பட்ட விடயங்களை நான் 2010-11ஆம் ஆண்டுகளில் என்னுடைய முதலாவது பட்டப்படிப்பிலிருந்து செய்து கொண்டு வர வழியால் அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட அந்த ஆய்வுகள் தொடர்பாக தொடர்ச்சியாக அந்த பட்டங்கள் அல்லது ஆய்வுகளோடு சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் எழுதுற காரணத்தினால் இது பற்றிய ஒரு அடிப்படை நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய வழிவகைகளை செயல்முறையோட சார்ந்த விடயங்களை நான் வந்து சொல்லுவேன். ரைட். இப்போ இந்த ஆய்வுன்ற விடயம் உண்மையாகவே ஒரு ஆய்வுகள் என்று சொன்னால் என்ன என்ற ஒரு விடயங்களுக்கு நான் போக முதல்ல உங்களோட யூனிவர்சிட்டி ஹேண்ட் அவுட் என்ன சொல்லுது சொல்லி நாங்க பார்த்தோம். சொல்லு ஆய்வை பற்றி, உலகை பற்றி விரிவாக விளங்கிக் கொண்டு தகவல்களை சேகரித்த தகவல்களின் வழியாக உண்மைத்தன்மையை முன்வைத்தல் ஆய்வு எனப்படுகிறது. தகவல்களை சேகரித்து அந்த தகவலுக்கு ஊடாக உண்மையை வந்து முன்வைத்தல் ஆய்வுன்ற விஷயம். ஆய்வுன்றதுல இதை வந்து சொன்னால் தகவல்களை அது தொடர்பாக நாங்கள் எந்த டாபிக்ஸ் எடுக்கிறோம், எந்த தலைப்போ இல்லை எந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இப்ப உதாரணமாக நாங்கள் பூமியில இப்பொழுது வெப்பநிலை கூட இலங்கையிலேயும் கூட வச்சுக்கொள்ளும். அப்ப இந்த கூடுதலாக வெப்பநிலை இருக்குது. இப்ப இன்றைக்கெல்லாம் வந்து 40 பாகை செல்சியஸ் கிட்ட வெப்பநிலை இருந்தா சொல்லப்படுது இடங்கள். சராசரியாக வேறு இடங்கள்ல சில இடங்கள்ல குறையிறது கூடுது. அப்ப அந்த வெப்பநிலை கூடுதலாக இவ்வளவு வெப்பநிலை இருக்குது என்ற விடயத்தை ஒரு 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 பிரச்சனை இல்லை ஒரு தலைப்பை நாங்கள் எடுத்தோம்னு சொல்றோம். அதுக்கான தகவல்களை சேகரித்து அந்த தகவல்களின் வழியாக கிடைக்கிற விடயத்தை வச்சுக்கொண்டு அந்த உண்மையை சொல்றது, முடிவை சொல்றது ஆய்வு சொல்லப்படுது. எங்களுக்கு உதாரணமாக அந்த வெப்பநிலை தொடர்பாக ஒரு ஆய்வு உண்ட உலக ரீதியாக செய்வாங்க கட்டாயம். என்ன காரணம் பேப்பர்கள் அது எல்லாம் வராது. அந்த சின்ன ஒரு கட்டுரை ஒன்று வருதுன்னு சொன்னா, அது ஒரு ஒரு செய்தி ஒன்று வருதுன்னு சொன்னா கூட வெப்பநிலை கூட இதுக்கு இதுதான் காரணம் என்ற ஒரு விடயத்தோட ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று பெறும். இப்போ குறிப்பாக மீட்ரோலஜி டிபார்ட்மெண்ட் இலங்கையில பொறுத்து அவங்களை ஆய்வு செய்கிறது இந்த விஷயத்துல கொஞ்சம் குறைவாக இருக்கும். WMO சொல்லப்படுறது வேர்ல்டு மீட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், உலக வளிமண்டல திணைக்களம், அல்லது இந்த காலநிலை மாற்றத்தோடு தொடர்புடைய நிறுவனங்கள், அமைப்புகள் இது தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொள்ளும். அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் குறுகிய கால ஆய்வுகளாக இருக்கலாம், நீண்ட கால ஆய்வுகளாக இருக்கலாம். உடனே இதுக்கு என்ன காரணம்னு சொல்லுவோம். இப்ப காரணம் என்று சொல்றோம் என்று சொன்னால் பல தகவல்களை வந்து அவர்களாக ஆராய்வு. வெப்பநிலை உண்மையாகவே வெப்பநிலை இருக்குதா, அந்த பிரச்சனை இருக்குதான்றத முதல் ஆய்வு செய்யணும். அதை உறுதிப்படுத்துவார். வெப்பநிலை இருக்குதா, கூடித்தான் இருக்கு, ரைட். போன வருஷம் 30 பாகையா இருந்து இந்த வருஷம் 35 ஒரு இடத்துல இருக்குது, கூடித்தான் இருக்குது, ஓகே. ஏன் கூடினது வெப்பநிலை வந்து ஏன் கூடினது என்ற தொடர்பான காரணங்கள். இப்ப ஏன் கூடினன்றது காரணத்தை நாங்க ஆராயும் போது கட்டாயம் வெப்பநிலை கூடுறதுக்கு என்னென்ன காரணமா இருக்கும்ன்ற விஷயங்கள் தெரிஞ்சால் அது தொடர்பான ஒரு கண்ணோட்டத்தை வந்து அவர்கள் முன்வைப்பார். காட்டு வளம் குறைஞ்சிருக்குதா, தொழிற்சாலை அதாவது வெப்பத்தை கூட்டுறதுக்குரிய என்னென்ன மூலங்கள் இருக்குதோ அதுகள் கூடியிருக்குது.
வகுப்புகளில் வந்து கட்டாயம் கடைசி வரைக்கும் இருந்து இதெல்லாம் விளங்கி கொள்றதுல சிக்கலான பகுதிகள். அப்ப அந்த காரணங்கள், அது கண்டிருக்கும் காரணங்கள் இருக்கும் தானே, அந்த காரணங்கள் ஒவ்வொன்று தொடர்பாகவும் ஆராய்வு. அப்ப அதையெல்லாம் வச்சுக்கொண்டு சில தகவல்களும் இருப்பாங்க. அது மாதிரி இயற்கையாக சூரியன் வளமைக்கு மாறாக வெப்பத்தை கூட வெளிவிடுதா, அதான் காரணம், அல்லது எங்கட சேகரிக்கிற காரணங்களா, இப்படி பல்வேறுபட்ட கோணங்கள்ல தகவல்களை சேகரித்து அந்த தகவல்களை பகுப்பாய்வு செய்யக்கூட ஒப்பீடோ அல்லது ஏதாவது கல்குலேஷனோ இருக்கு. நாங்கள் பின்னுக்கு ஒன்றையும் உலகப்படுத்துதல் செய்யக்குள்ள வந்து முடிவு ஒன்று கிடைக்கும். வெப்பம் கூடினத்துக்கு இதுதான் காரணம். அப்ப இந்த மாதிரியான விடயங்கள், அந்த ஒரு ஒரு விடயம், ஒரு பிரச்சனை அல்லது ஒரு தலைப்பு தொடர்பாக தகவல்களை சேகரித்து அந்த தகவலின் வழியாக உண்மையை முன்வைத்தல் ஆய்வு என்று சொல்லுவோம். அப்ப இதை விட நாங்கள் பல்வேறு மட்ட ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாகவும் சில ஆய்வுகள் செய்வாங்க. ரைட், அப்படி நடக்க போற ஜனாதிபதி தேர்தலில் யார் வெல்லக்கூடிய நிலைமை ரெண்டு ஒரு ஆய்வு ஒன்று செய்யறாங்க வச்சுக்கோங்க. நடைமுறையோட சம்பந்தப்பட்ட விடயங்களை கூட்டும். அப்ப இது தலைப்பு, ஜனாதிபதி தேர்தலில் வெல்லப்போவது யார், ஒரு தலைப்பு, பிரச்சனையோ அல்லது கேள்வியோ இருக்கு. ரைட், அப்ப அந்த விடயம் தொடர்பாக செய்தி என்ன செய்வாங்க? முதலாவது ஆர் ஆர் நிக்க போறான்ன்றத கன்சிடர் பண்ணுவாங்க. ஐக்கிய தேசிய கட்சியா ரணிலா அல்லது அனுரகுமார திசாநாயக்க ஜேவிபியா அல்லது சஜித் பிரேமதாசா அல்லது உதிரிகளாக வேறு வேறு கட்சிகள் மற்றவர்கள் யாராவது என்று சொல்லி சில விடயங்களை லிஸ்ட் பண்ணுவாங்க அறிவிக்கிறது. ரைட், இவர்களுக்கு எந்தெந்த மாவட்டத்துல ஆதரவு இருக்கு அல்லது மக்கள் மத்தியில் இவர்களுக்கு இருக்கிற நிலை என்ன என்ற தொடர்பாக பல்வேறு கோணங்கள் ஆய்வு செய்வாங்க. அப்ப அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? உதாரணமாக தரவுகள் அப்படி செய்வாங்க. மே தினத்தை வச்சுக்கொண்டு மே தினத்துக்கு எந்த மே தினத்துக்கு ஆட்கள் கூட போறாங்க இந்த கட்சியினுடைய, அதை இன்னமும் உள்ளுக்குள்ள போய் அதை தனியை வச்சு கொண்டு சொன்னால் இப்ப அந்த தகவல்கள்ல இருந்து திடீரென்று சொல்லலாது உண்மையை. இன்னும் போப்பாய் விஷயம், போப்பாய் என்றால் அந்த போனாக்கள் அவ்வளவு பேரும் அந்த குறிப்பிட்ட கட்சியினுடைய பிரச்சாரங்களாலேயோ அல்லது கட்சியால வழங்கப்படுகிற சில நன்மைகளுக்காக அல்ல கட்சியால வந்து சில வழிகளில் பணம் கொடுத்தோ போனவங்களா அல்லது தாங்களாக விரும்பி போனவங்க, ஏன்னா விரும்பி போனவர்கள் மட்டும்தான் உண்மையான ஆதரவுகளாக இருப்பாங்க கூடுதலாக அங்க போனவர்கள். அப்ப இப்படியான விடயங்களை வச்சுக்கொண்டு ஒரு முடிவு, அதே நேரம் நாட்டில வந்து இருக்கிற நிலைமை என்ன, மக்கள் என்னத்தை எதிர்பார்க்கிறாங்க, எதிர்பார்க்கிற பல்வேறு கோணங்கள், தரவுகள் என்ற விஷயம் வந்து பல்வேறு தரவுகளை செய்து மக்கள் வந்து ஒரு அவர்கள் அன்றாடம் நிம்மதியாக சாப்பிட்டு கடனின்றிய வாழ்க்கை வாழ்றதுக்கு எதிர்பார்க்கிறார்கள். பொருட்கள் விலை குறைந்திருக்கும், அவர்களுடைய வருமானத்துக்கு நிச்சயமாக செலவு ஏற்படக்கூடாது தான் எதிர்பார்ப்பாங்க. மெயினா வந்து இன்றைக்கு இலங்கையை பொறுத்தவரை எல்லாரும் மக்கள் விரும்புகிற விஷயம் என்ன, இந்த நாட்டில வந்து பொருளினுடைய விலைகள் கூடியிருக்கு. பாடங்களை பொறுத்தவரை டிஸ்கஷன் அதனாடி கொஞ்சம் வடிவம் விளங்கி எடுத்துக்கொள்ளுங்க. மனம் பேப்பர்ல இருக்கிறத மட்டும் சொல்லிக் கொடுப்போம். இந்த பொருட்களுடைய விலைகள் கூடி இருக்குது, எவை குறையணும். முன்னொரு காலத்துல பொருட்களே இல்லாம இருந்தது, அந்த நேரமும் உங்களுக்கு அந்த பொருட்களை வாங்க முடியாம இருந்துச்சு. ஏன்னா இல்ல பொருட்கள் இல்லை வாங்க. இப்பவும் பொருட்கள் சந்தையில் இருக்குது, நாங்க நினைத்த அளவுக்கு சில பொருட்களை வாங்க முடியாமல் இருக்குது. ரெண்டு சந்தர்ப்பத்திலையும் வாங்க முடியாமல் தான் இருக்குது. அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு தலைவர் இருக்கணும் என்றது தொடர்பாக எல்லாம் மக்கள் யோசிப்பாங்க. சிலர் யோசிப்பாங்க பொருட்கள் கிடைக்குது தானே. அப்ப இந்த மாதிரியான கோணங்கள், இந்த மாதிரி விடயங்களை எல்லாம் வந்து குறிப்பிட்ட நிறுவனங்கள் அல்லது ஆய்வை தொடங்குறார்கள் விஷயங்கள், ஒரு அரசியல் சார்ந்த கட்சிகள் அதுல குறிப்பிடும். அப்ப இது ஒரு உதாரணம். அதே போல எங்கட ஒரு பிரதேசங்கள்ல உதாரணத்துக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய ஆய்வுகளை சொல்றோம். நான் சொல்ற விஷயம் ஒரு ஒன்றும் ஒரு ஆய்வு எங்களோட பகுதிகளில் வந்து ஒரு நகர பகுதி ஒன்று இருக்குது. நகர பகுதியில வந்து ஒரு ட்ரைனேஜ் ப்ராப்ளம் ஒன்று வச்சுக்கொள்ளும். அதாவது இந்த வடிகால் பிரச்சனை, வடிகால் தண்ணி ஓடுறது இல்லை, அது தேங்கி நிற்கிறது, அதனால நிறைய சிக்கல்கள் ஏற்படுறது. அப்ப அந்த தலைப்பு வந்து எங்களுக்கு அல்லது என்ன, இந்த நகரத்தினுடைய வடிகால் பிரச்சனை என்றது எங்களுக்கு முக்கிய தலைப்பா இருக்கு. அப்ப இந்த தலைப்புக்குரிய அந்த விடயத்துக்குரிய தகவல்களை பிடிச்சி வைப்பா, எங்கெங்க அந்த வடிகால் இருக்கு, எங்கெங்க அதால வந்து பிரச்சனைகள் இந்த தண்ணி ஓடாமல் இருக்கிறது, பிறகு அதை ஓடாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன காரணம் இருக்கு, அப்ப என்னென்ன செய்தால் அதை இது செய்யலாம் போன்ற விடயங்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைப்புன்னு சொன்னா அந்த பிரச்சனை என்று சொன்னால் அந்த பிரச்சனைக்கு இந்த பிரச்சனை தொடர்பாக ஆய்வு செய்வது, பிரச்சனைக்கு முன்னால் உள்ள காரணம், இந்த பிரச்சனையால ஏற்படுற காரணம், அதை இல்லாம பண்றதுக்காக செய்ய வேண்டிய காரணம் போன்ற விடயங்கள் எல்லாம் ஆய்வு செய்யப்பட்டு தகவல் எல்லாம் பகுப்பாய்வு செய்யப்பட்டு வரதான் ஆய்வு குறிப்பிடப்படும். சரிதானே? இந்த ஆய்வுகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று அளவுசார் ஆய்வு, Quantitative Research சொல்றோம். அடுத்தது பண்புசார் ஆய்வு. பிரதானமாக இந்த ஆய்வுகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாக பிரிக்கிறோம். கவனமாக இருக்கணும். ஆய்வுகளை வந்து வகைப்படுத்தல், ஆய்வை வந்து வகைப்படுத்தல் விசாரணை முறைக்கமைய என்று கேட்டால் ரெண்டு வகையாக கொடுக்கணும். அளவைசார், அடுத்தது பண்புசார். ஆய்வு வந்து ரெண்டாக பிரிக்கப்படுது. அளவைசார் ஆய்வு, அடுத்தது பண்புசார் ஆய்வு சொல்லி ரெண்டாக பிரிக்கப்படுது. அப்ப இந்த அளவுசார் ஆய்வு என்று சொன்னால் என்ன என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி, கூடுதலாக எங்களுக்கு எண் சார்ந்த விடயங்களை கூடுதலாக கொண்டுதான் இருக்கும். உதாரணமாக அளவுசார் தரவுகளை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்படும் ஆய்வு கூடுதலாக எங்களுக்கு பார்த்தோம் என்றால் இந்த விஞ்ஞான ஆய்வுகள்ல பயன்படுத்தப்படுகிற அளவுசார் ஆய்வு விஞ்ஞான ரீதியான பிரச்சனைகளை விளக்குறதுக்காக கூடுதலாக பயன்படுத்தப்படும். சமூக விஞ்ஞான இதுகளில் வந்து பயன்படுத்துறது குறைவாய். பெருமானம் தான் அதனுடைய முக்கியமான விடய மாதிரி அளவைசார் ஆய்வு. அப்ப இதுல வந்து எங்களுக்கு நெண் சார்ந்த விடயங்கள் மட்டும்தான் முதன்மைப்படுத்தப்படும் அளவுசார் ஆய்வு. அளவுசார் ஆய்வுன்னு சொல்லப்படுறது அளவுசார் தரவுகளை மட்டும் அடிப்படையாக கொண்டதா இருக்கு. டேட்டா இதுல வந்து எங்களுக்கு இப்ப எண் பெருமானம் மட்டும்தான் முக்கியமா இருக்கு, Quantitative Research. சரிதானே? இப்ப எண் சார்ந்த தரவுகள் மட்டும்தான் இருக்கு முக்கியமா. பண்புசார் ஆய்வை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நிறைய இன்றைக்கு பயன்படுத்தப்படுறது பண்புசார் ஆய்வு. நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன தலைப்புகள் எல்லாம் ஜனாதிபதி தேர்தலா அப்படி எல்லாம் அதெல்லாம் வந்து பண்புசார் ஆய்வு. Quantitative Research சொல்லப்படுறது எங்களுக்கு கூடுதலாக இலக்கங்கள், அதே மாதிரி லாஜிக் அளவீடுகள், மற்றது இந்த சில நோக்கங்களை அடிப்படையாக கொண்டதாக இருக்கு. அது அதைத்தான் வந்து டீல் பண்றதாக இருக்கு. கூடுதலாக அந்த இதில் கொண்டதாக இருக்கு. உதாரணமாக எப்படி சொல்றது, உங்களுக்கு அதுகளை தான் நாங்கள் Qualitative Research சொல்லுவோம். தொடர்பு முறைகள் இருக்கும், அளவைகள் இருக்கும், விளக்கங்கள் இருக்கும். மற்றதே இந்த சொல்றது எக்ஸ்பிரிமெண்டல் சொல்லுவோம். அந்த இதுகளெல்லாம் தான் உள்ள நாங்கள் கூடுதலாக பற்றி பார்க்க மாட்டோம். அளவு சாராய்வு எங்களுக்கு இந்த பண்பு சாராய்வை பொறுத்த வரைக்கும் அதனுடைய நாங்கள் பார்க்கிற விடயமாக இருக்க. இப்போ பண்புசார் ஆய்வு என்று சொன்னால் என்ன என்று பார்த்தோம் சொன்னால், எண் சாராத தரவுகளை திரட்டி பகுப்பாய்வு செய்யும் முறை. என்றால் அந்த தரவுகளுக்குள் எண் சாராத தரவுகள் என்று சொல்லக்குள்ள நாங்கள் இப்ப எண் சாராதன்றதை நாங்கள் முழுமையாக சொல்ல இயலாது. எண் சாராத விடயங்கள் சமூக விஞ்ஞான தரவுகளில் பயன்படுத்தப்படுறது, சமூக விஞ்ஞான ஆய்வுகளில் பயன்படுத்தப்படுறது. இப்போ நாங்கள் பார்க்குறாங்க யாருக்கு போட்டு அதிகம் என்ற விஷயம் என்று சொன்னால் எங்களுக்கு நிறைய விஷயத்தை நாங்கள் விஷயமாகவே பார்க்கணும். அளவு சாராய்வு என்பது எண் சார்ந்த தரவுகள் மட்டும், அங்க நியூமரிக் டேட்டா தான் கூட இருக்கு, இல்லை லாஜிக்கல் டேட்டா இருக்கு. இங்க வந்து அப்படி இல்லை, பல்வேறுபட்ட தரவுகள் இருக்கு. பண்பு சாராய்வை பொறுத்தவரைக்கும் ஒரு மிக்சர் சொல்லலாம், எல்லாம் கலப்பு, நிறைய விஷயம், சொற்கள், குறியீடுகள், படங்கள், ஆவணங்கள், இப்படி பல்வேறுபட்ட விடயங்களை கொண்டதாக இருக்கு. அடுத்தது நாங்க பண்பு சாராய்வை பொறுத்தவரை, பண்புசார் இடம் அளவு சாராய்வை பொறுத்த வரைக்கும் எத்தனை எவ்வளவு போன்றதுதான் நம்ம கூட இருக்கும். எத்தனை எவ்வளவு அளவு அதில் இது வந்து எங்களுக்கு தான் இருக்கு உறுதி. ஆனால் எங்களுக்கு இந்த பண்புசார் ஆய்வை பொறுத்த வரைக்கும் என்ன என்னன்னு சொல்லக்குள்ள நாங்கள் விடையாக கொடுப்போம். என்ன ஒரு பொருளோ அல்லது ஒரு பந்தியோ ஒரு விடயமோ கொடுப்போம். எப்படி நடந்தது அல்லது ஏன், என்ன, எப்படி, ஏன் போன்ற வினாக்களுக்கு பதிலளிப்பதாகத்தான் பண்புசார் ஆய்வு காணப்படும். ஒரு நிகழ்வு தொடர்பில அல்லது ஒரு சம்பவம் தொடர்பில அல்லது ஒரு பிரச்சனை தொடர்பில இது தொடர்பாக விளக்கம் அளிக்கிறதாகத்தான் எங்களுக்கு இந்த பண்புசார் ஆய்வு இருக்கு. அதே நேரம் அளவைசார் ஆய்வு அல்லது குவான்டிடேட்டிவ் ரிசர்ச் சொல்றது வந்து எத்தனை அல்லது எவ்வளவு என்ற வினாக்களுக்கு பதிலளிக்கிறதாக அது இருக்கும். எத்தனை அல்லது எவ்வளவு, இது வந்து என்ன வரைக்கும் சொன்னார்கள், என்ன எப்படி ஏன் என்ற விஷயம். ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டா என்ன எப்படி ஏன், காரணம் போன்ற விடயங்களை இது கூட செய்யும். ஆகிற எண்ணிக்கை என்ற விஷயத்தை விட இங்க வந்து கூடுதலாக கவனம் கொடுக்கிறது வந்து இந்த பிரச்சனைகள் முக்கியத்துவம், இதுகள் தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம் விளக்கம். உதாரணமாக பண்புசார் ஆய்வை பொறுத்த வரைக்கும் ஒரு விடயத்தின் அல்லது பிரச்சனை பின்புலங்கள் அல்லது அதற்குரிய காரணங்கள், அதனுடைய நிகழ்வுகள், விளைவுகள், அதுக்குரிய தீர்வுகள் பற்றிய விடயங்கள் முக்கியமாக கவனம் கொடுக்கப்படும். சரிதானே? அப்ப இந்த பண்புசார் ஆய்வை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக சமூக விஞ்ஞான துறைகள், பொருளாதாரத்தை விட பொருளாதாரம் இல்லை பொருளியல் வேற கூடுதலாக சமூக விஞ்ஞான ஆய்வுகள்ல கூடுதலாக பயன்படுத்தப்படுகிறது. வரலாற்று ஆய்வு அல்லது சமயம் சார்ந்த ஆய்வு, மொழி சார்ந்த ஆய்வு, புவியியல் சார்ந்த ஆய்வு, சமூகவியல் சார்ந்த ஆய்வு. இப்ப என்ன சொல்றது, ஒரு கிராமத்துல இப்ப கைத்தொலைபேசி பாவனையில் மாணவர்களுடைய அசட்டை இனம் என்ற விஷயத்தை நாங்கள் பார்த்தோம். மாணவர்கள் மத்தியில் ஏற்படுறது, சிறுவர் மத்தியில் ஏற்படுகின்ற பாதிப்பு. இது ஒரு சமூகம் சார்ந்த ஒரு ஆய்வு. எண்ணிக்கைன்றதை விட நாங்க ஏன் என்ன காரணத்தால் பயன்படுத்துறோம், இதனால என்ன விளைவு வரும், எப்படி நாங்க குறைக்கிறதுக்கு என்னென்ன ஐடியாக்களை சொல்லலாம், இந்த பாட்டி இந்த டீமுக்கு செய்யலாம் விஷயம். இப்போ இன்னைக்கு நாங்க பார்த்தோம்னா இந்த தொலைபேசி பாவனைன்றது இன்னைக்கு நாங்கள் சின்ன பிள்ளைகளுக்கும் கூட போனோட கொடுக்குறாங்க, சத்தத்தை போனை கொடுக்குறோம். அது வந்து பிள்ளையார் மொழி, அது சத்த விடுறதை விட நாங்கள் அதை விட பிள்ளையார் மொழி கொண்டு வச்சு இப்ப எங்களுக்கு வந்து அந்த காரணங்களை ஏன் இதுக்கு என்ன செய்யலாம், இதால் என்ன விளைவு வரும் போன்ற விடயங்களை வந்து வரலாற்று ரீதியான ஆய்வு, உளவியல் ரீதியான ஆய்வு, புவியியல் ரீதியான ஆய்வு எல்லாவற்றையும் வந்து நாங்கள் மேற்கொள்றது இந்த பண்புசார் ஆய்வு சொல்லி சொல்லுவோம். பண்புசார் ஆய்வு, பண்புகள், முக்கியமாக பண்புகள், ஏன் என்ன எப்படி போன்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். எவ்வளவு எத்தனை என்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படாதது பண்புசார் ஆய்வு. அப்ப பண்பு சார் ஆய்வு என்றால் என்ன என்று கேட்டால் நீங்க என்ன சொல்லணும்னா, பண்பு சார்ந்த விடயங்களை, ஒரு எண் சாராத என்றதை விட பண்புகள் சார்ந்த விடயங்கள் ஒரு பிரச்சனையினுடைய அல்லது ஒரு விடயத்தினுடைய பண்பு சார்ந்த விடயங்களை, அதாவது எண் சாராத பண்பு சார்ந்த விடயங்களை, குறிப்பாக சொற்களின் தொகுதி, குறியீடுகள், படங்கள் அல்லது மற்ற எண் சாரா பதிவுகள், ஆவணங்கள் போன்ற தரவுகளை திரட்டி பகுப்பாய்வு செய்யும் குறிக்கும். அதிலிருந்து பண்பு சார்ந்த காரணங்களையும் பண்பு சார்ந்த விளைவுகளையும் கொடுக்கிறதாக இருக்கும். அதே நேரம் அளவை சார் ஆய்வு சொல்லப்படுறது என்ன வரைக்கும் சொன்னால், அளவீடுடன் சார்ந்த தரவுகள், குறிப்பாக நியூமரிக் இலக்கம் மற்றும் லாஜிக்கல், என்ன சொல்றதுன்னா லாஜிக்கல் என்று சொல்லக்கூட நாங்கள் அளவீடு தான், அதாவது லாஜிக்கல் கேட்ஸ் கணித தற்கலங்கள் சொல்வது, சாரி லாஜிக்கல் என்றால் அளவு சொல்லுவோம். நாங்கள் அதுக்கு லாஜிக்கலுக்கு இன்னொரு முதன்மைக்கு தர்க்க ரீதியான சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரியான டேட்டாக்களை அடிப்படையாக கொண்டு எத்தனை எவ்வளவு என்ற விஷயங்களை வந்து முன்னிலைப்படுத்தி மேற்கொள்ளப்படுகின்ற ஆய்வுகள் வந்து அளவுசார் ஆய்வு. கூடுதலாக விஞ்ஞானத்தில் நேச்சுரல் சயின்ஸ்ல வந்து பிசிக்கல் சயின்ஸ்ல வந்து கூடுதலாக பயன்படுத்தப்படுறதா இருக்கு. கூடுதலாக பொருளாதார பொருளியலாளர்களால அல்லது கூடுதலாக வந்து இந்த ஆய்வு விஞ்ஞானிகளால் பயன்படுத்தப்படுகின்றதாக தான் இந்த அளவுசார் ஆய்வு இருக்கு. சரிதானே? இது வந்து மற்றது வந்து யாரால் இருக்கும் என்று சொன்னால், அந்த பயன்படுத்துகிற அந்த டார்கெட் குரூப் யாரா இருக்க போகிறது சொன்னால் சமூக விஞ்ஞானத்துறை சார்ந்தவர்களாக இல்லை சமூக விஞ்ஞானத்துறையோட இருக்கும். சரிதானே? அப்ப இன்றைக்கு நாங்கள் உலகத்தையும் பார்த்துருக்கிறோம். உங்களுக்கு உலகம் இந்த விடயங்கள் எல்லாருக்கும் விளங்கி இருக்கிறான் இன்றைக்கு பார்த்தது.